நாங்கள் அன்னைக்கு நைட்டில் வந்து வாக்கிங் போகும்போது ரோட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு கலரில் பாம்பு மாதிரி ஒன்று போயிட்டு இருந்துது என்னடா இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தேன் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலைப்பகுதி ஸோ அதனால கொஞ்சம் வித்தியாசமான உயிரினம் எல்லாம் கூட இருக்கலாம் அப்படிங்கிறதுனால வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் நல்ல கூர்ந்து வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய தலைப்பகுதி வந்து பாம்புக்கெல்லாம் இருக்கிறது மாதிரி இல்லை அந்த உடம்பும் தலையும் அப்படிலாம் வித்தியாசப்படுத்தி பார்க்குறது மாதிரியே தெரியல தலையே அங்கே பெருசாக நமக்கு இருக்கிறது மாதிரியே இல்லை மொத்த உடலுமே ஒரே மாதிரி இருந்தது ஆனால் அந்த உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து முழு அந்த மாதிரி இருந்துச்சு அப்புறம் ஊர்ந்து போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து பாம்பு போகிற அளவுக்கு ஸ்பீடாக அந்த மாதிரி போகல கொஞ்சம் ஒரு ஸ்லோவாக வந்து தோணுச்சு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது இதனுடைய பேர் வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா சிசிலியன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அதே மாதிரி தமிழில் வந்து பார்த்திங்கன்னா மண் பாம்பு அப்படின்னு இருந்துச்சு ஆனால் இது வந்து ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா பாம்பு கிடையாது இது வந்து ஒரு ஆம்ஃபிபியன் அப்படின்னு இருந்தது இது வந்து தண்ணியிலையும் சரி சாதாரண தரை நிலத்திலும் வாழக்கூடியது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஈரமான மண்ணெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி இடங்களில் வந்து நிறைய வந்து இருக்கும் அப்படின்னு ஆனால் இது வந்து நமக்கு வந்து நம்மளை பயமுறுத்தக்கூடியதா விஷத்தின்மை வாய்ந்ததா அப்படின்னு பார்க்கும்போது விஷம் கிடையாது அப்படின்னு போட்டிருந்து அதே மாதிரி மண்பொழு வந்து விவசாயிகளின் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல கிட்டத்தட்ட இதுவும் அதே மாதிரி தான் மண்ணுக்குள்ளாடி போயிட்டு நிறைய குழிகள் எல்லாம் தோண்டி தோண்டி அந்த மாதிரி போயிட்டு இருக்குமா ஸோ இதுவுமே மண்ணை வந்து நல்லா வளப்படுத்தும் அப்படின்னு சொல்லுது ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் அது நேரம் வீடியோ எடுத்தாலும் கொஞ்சம் அது வந்து உருந்து உருந்து அந்த ரோட்டு சைடில் அப்படி அந்த மாதிரி வரும்போது நமக்கு ஒரு பயமாக இருந்து என்னென்னா ஒருவேளை பாம்பாக இருக்குமோ அப்படின்னு வந்து தோணுச்சு ஏதாவது பாம்பு முட்டையில வந்து இப்போதான் பொறிச்சு வந்திருக்கலாம் இல்லைன்னா பெரிய பாம்பு ஏதாவது இப்போ தான் குட்டி போட்டு விட்டுருக்குமா அப்படின்னு தோனதுனால டக்குன்னு வீடியோ எடுக்கிறத அந்த நேரத்துக்கு வந்து முடிச்சுட்டேன் உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் கூட கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ப பை ஃப்ரெண்ட்ஸ்